வணக்கம். பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கோட ரவுண்டு டூ ரிசல்ட்டுங்கிறது டிலே ஆயிருக்கு. மாணவர்களை பார்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா, முன்னாடி வந்து ஒரு கேஸ் இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிஃபார்ம் கோர்ஸை வந்து நாங்கள் வந்து ப்ரைவேட் காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டில் வர்றதை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு சரி அடுத்து ஒரு டேட்டு கொடுத்தாங்க. அந்த டேட்டின் அடிப்படையில் இன்னைக்கு ரிசல்ட் வரணும். ரிசல்ட்டையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் இருக்குது அப்படின்ட்டு இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே மாணவர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய டிஎன் மெடிக்கல் செலெக்ஷனுக்கு தெரியும். தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்றாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லா மாணவர்களையும் பாருங்களேன், இன்ஜினியரிங் படிக்க போறவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற படிப்புகள் எல்லா படிப்புகளுமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து முடிஞ்சு காலேஜெல்லாம் ஓப்பன் ஆகி காலேஜ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி வந்து நம்ம பேராமெடிக்கல் கவுன்சிலிங்ல இப்படி இந்த மாணவர்களை இப்படி போட்டு கஷ்டப்படுத்தினா எப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஓப்பன் பண்ணுறது? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ரெண்டாவது ரவுண்டு ரிசல்ட்டே என்ன வரல. இது இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பப் ரவுண்ட் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரே வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரவுண்டெல்லாம் இருக்குது. மாணவர்கள் வந்து ஒரு காலேஜ் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, காலேஜ் இது வரைக்கும் நம்ம சேரலையே, இந்த கவுன்சிலிங்கே நம்பி இருந்துக்கிட்டு இருக்கமே அப்படின்ட்டு எத்தனை மாணவர்கள் ஒரு ஒரு கிராமத்துலையும் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு வந்து அதை இப்போ மாணவர்களை பற்றி கவலை இருக்கா இல்லை இல்லையான்னு தெரில. கோர்ட்டில் ஏதாவது ஒரு கேஸ் இருக்குன்னா இல்லைன்னா நம்ம சொல்ல வரல. ஸோ அந்த டேட்டின் அடிப்படையில் சொன்ன ரிசல்ட்டையாவது வெளியிடணும்ல. இப்போ இன்னைக்கு வந்து ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. எல்லா மாணவர்களும் ஆர்வத்தோட சரி ஓகே முன்னாடி தான் பிஃபார்ம் வராதுன்னு சொன்னாங்கன்ட்டு எல்லாத்தையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தா வரல. சரி அதுக்கு என்னதான் சார் காரணம், இனிமேல் எப்போ தான் சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நம்ம வந்து கரெக்டான டேட்டை வந்து சொல்ல முடியாது. வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேஸுங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நாங்கள் வித்துகல்ட்டு பண்ணி அதை வந்து ஹோல்டில் வைக்கிறோம், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா புதிய டேட்டு வந்து நம்ம நமக்கு வந்து பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கில் அந்த டிஎன் மெடிக்கல் செலெக்ஷனில் அப்டேட் வந்தால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப கவலை அளிக்குது. மாணவர்கள் வந்து எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருப்பாங்க? கொஞ்சம் நீங்களே நினச்சி பாருங்களேன். ஒரு ஒருத்தவனும் கஷ்டப்பட்டு வந்து சாய்ஸில் வச்சுட்டு ஸோ ரிசல்ட்டை பார்த்த உடனே காலேஜில் இவங்க இவங்களுக்கு வந்து இதே வேலை தான், ப்ரைவேட் காலேஜில் என்ன பணம் கேட்க போகிறான்னு தெரில. அதெல்லாம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சமாவது நம்மளுடைய மாணவர்கள் மீது அக்கறை இருந்தா நினச்சி பாருங்களேன். இப்போ சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு மாணவனும் வந்து பணம் கட்டுறதுக்கு பணத்தை ரெடி பண்ணணும். எவ்வளோ பணம் கேட்குறான்னு தெரில ஒரு ஒரு ப்ரைவேட் காலேஜ்லையும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது மாணவர்கள் வந்து இந்த ரவுண்டில் வந்து சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் காலேஜில் போய் சேரணும். இன்னும் பிஃபார்ம் கோர்ஸை கொடுக்கல, அடுத்த ரவுண்டில் வேற கவுன்சிலிங் நடத்தணும். இன்னும் மாணவர்களுக்கு வந்து காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. நிறைய வந்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து சீட்டு வேக்கன்சி எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் சாய்ஸில் வச்சுட்டு மாணவன் ஆசையோடு உட்காந்துருப்பான்னு கொஞ்சம் கூட மாணவர்கள் மீது அக்கறையே இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தாலும் ரைட்டு. நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, நடக்கிறது நடக்கட்டும், வெயிட் பண்ணுங்க. ரிசல்ட் வந்து நமக்கு விரைவில் வரும்னு நான் நம்புகிறேன்.
கொடுத்தாங்கன்னா நம்ம tnmedicalselection வெப்சைட்டில் தான் அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ அடுத்த அப்டேட் வரையில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ அதனால் அடுத்த ரவுண்டு நமக்கு இருக்குது. யாருமே வந்து இந்த இந்த ரெண்டாவது ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி டிலே ஆகுது, நமக்கு வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து சீட்டே நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப சோர்வுக்கெல்லாம் போகாதீங்க. மாப்பப் ரவுண்டுன்னு ஒரு சூப்பரான ஒரு ரவுண்ட் இருக்குது. பிஃபார்மோ படிக்கணுன்ட்டு கனவோடு இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சீட்டு அவ்வளோ சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேக்கன்சியாக வரும். அதனால் கவலைப்படாமல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி. ஏன்னா இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி ஒரு காலேஜுக்கு நம்ம போய் படிக்க போனோம்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கஷ்டம், அந்த இவ்வளோ தாண்டி நம்ம போய் படிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஒரு நமக்குள்ளேயே ஒரு புத்துணர்வு வரும். அதனால் வந்து யாருமே ஒரி பண்ணாதீங்க, கஷ்டப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட் வரையில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.